வணக்கம் கட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர் டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க எஸ் ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஸ்டோரிக்கு மாதிரி மாறும் ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர் ஐ வாஸ் வெரி பிளாங்க் நான் உள்ளே போனப்போ அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும் என்ன பண்ணணும் ஹவு ஐ போட்டு இதோ கேரக்டர் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் ஒவ்வொரு இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எஸ் இட் இஸ் அ நியூ பிளாட்ஃபார்ம் எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம் ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல ஏன்னா நாங்கள் என்ன பண்ணுன்றது என்ன விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க அண்ட் and I just want to say thank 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 you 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 so so much much for the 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 opportunity everyone, everyone all all, dignitaries, you know, mention all the media representatives, Guts support support please சார்பாக படத்தின் தயாரிப்பாளர் நடிகர் இயக்குனர் அவர்களுக்கு அவர்கள் மெம்பர்ஸ் அனைவரும் இணைந்து படத்துடைய தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர் ரங்கராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள் you சார் அடுத்ததாக படத்தின் கதாநாயகி ஸ்ருதி அவர்களுக்கு கெல்ஃப்ட் மெம்பர்ஸ் அனைவரும் இணைந்து பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள் அடுத்ததாக ஸ்ரீலேகா மேம் அவர்களுக்கு படக்குழுவினர் கில்ட் மெம்பர்ஸ் அனைவரும் இணைந்து பொன்னாடை போட்டி மரியாதை செய்கிறார்கள் ஸ்ரீலேகா மேம் அவர்களுக்கு படத்தின் தயாரிப்பாளர் இயக்குனர் நடிகர் திரு ரங்கராஜ் அவர்கள் பொன்னாடை போட்டி தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகிறார்கள் அடுத்ததாக படத்தின் இசையமைப்பாளர் ஜோஸ் பிராங்க்லின் அவர்களுக்கு கில்டுடைய செக்ரட்டரி திரு துரை அவர்கள் பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்வார்கள் வாழ்த்துக்கள் ஜோஸ் இங்கே மேடைக்கு வந்து பேச போகிறவர் பார்த்தீங்கன்னா ஜெம் ரியோ பிக்சர்ஸ் அது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அந்த ப்ரொடக்ஷன் சார்பாக ஸோ கட்ஸ் படக்குழு வந்து வாழ்த்தணும் அப்படின்ட்டு வரக்கை தந்திருக்கக்கூடிய லாயர் திரு கோகுலன் அவர்களை பேசுமா மேடையில் அமர்ந்திருக்கும் டைரக்டர் நடிகர் தயாரிப்பாளர் சிறிது காலம் பழகினாலும் நெருங்கிய நண்பராக பழகிட்டார் சுரங்கராஜ் சார் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் இந்த படக்குழு மற்றும் பத்திரிகை நண்பர்கள் அனைவர்களுக்கும் மற்றும் இந்த படத்தை பற்றி கூறணுன்னா இந்த படத்தை நான் பார்த்தேன் கடந்த ஒரு இரண்டு வடத்துக்கு ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேலே படங்கள் பார்த்துருப்பேன் லோ பட்ஜெட் படங்களையும் பார்க்குறோம் ஹை பட்ஜெட் படத்தையும் பார்க்குறோம் மக்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஹை பட்ஜெட் படத்தை தேட்டரில் போய் பார்க்குறாங்க ரொம்ப மீடியமான படங்களை வந்து அவங்க வந்து படம் நல்லா இருக்குன்னு எதாவது ரிவ்யூ வந்தாலும் இல்லை பட தேட்டரில் அந்த படம் ஒன்றா தான் போய் பார்க்குறாங்க ஓடிடியில் மேக்ஸிமம் எல்லா படங்களையும் பார்க்க வாய்ப்பு இருக்குது ஆனால் நிறைய படங்கள் வர்றதில்லை காரணம் வந்து படத்தை எடுத்துட்றாங்க ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்குது அது என்ன காரணங்கிறது அது சினிமா துறையில் இருக்கவங்களுக்கு தான் புரியும் இந்த படத்தை பொறுத்தவரையில் நான் பார்த்த ஒரு மீடியம் பட்ஜெட் படங்கள் லோ பட்ஜெட் படங்கள் ஒரு நூற்றுக்கணக்கான படங்கள் பார்த்துருப்பேன் அதுவும் வெறும் ஷார்ட் பீரியட் ஒன் ஆர் டூ இயர்ஸில் அந்த படத்தில் இந்த படம் வந்து மிக ஒரு அருமையான படமாக எடுக்கப்பட்டிருக்கு படத்தோட ஹீரோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படம் பண்ணுற மாதிரியே தெரியல ஒரு சிறமையான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு எப்பவுமே இந்த கிரிக்கெட்டில் நல்ல பிளேயருக்கு வந்து கேப்டன்ஷிப் கொடுத்தா எப்படி கொஞ்சம் திணறுவாங்களோ ஏன்னா ஆர்கனைஸ் பண்ணுறதுன்னு கஷ்டம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு அவங்களே அவங்க தனிப்பட்ட பர்ஃபாமன்ஸை கொடுக்குறதும் கஷ்டம் சச்சின் டெண்டுல்கர் பார்த்துருப்பீங்க கேப்டன்ஷிப்பாக இருக்கும்போது நிறைய திணறல்வாரு ஆனால் பட் பெரிய ஒரு அருமையான ஒரு பேட்ஸ்மேன் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவரே படத்தோடய நடிகராகவும் இருந்து தயாரிப்பாளராகவும் இருந்து அவரே வந்து அந்த படத்தை ஈர்க்கியிருக்காருன்னு சொல்லும்போது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு கண்டிப்பாக இவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் சினிமா துறையில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக அந்த இருந்து தெரியும் அவரு இவருடைய என்னுடைய நெருங்கிய நண்பர் அவருடைய முதல் என்னுடைய முதல் மாணவர்னு அவரை நான் சொல்லிக்கலாம் அவர் வந்து வேற துறையிலேருந்து இந்த துறைக்கு வந்திருக்கிறாரு நிச்சயத்தில் கட்டாயம் அவர் ஜெயிப்பார் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அவருக்கு இருக்கிற ஆர்வங்கிறது வந்து அப்படி அப்பிலேருந்து அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கெட்ஸு வேணும் சார் கெட்ஸு வேணும் சார்ன்னு அடிக்கடி நம்ம நாங்கள் பணிபுரிய இடத்துல சொல்லிக்கிட்டே இருப்பார் அந்த கெட்ஸு அவர்கிட்ட உண்மையிலே இருக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் ஹார்ட் ஒர்க் வந்து நெவர் பைல்ஸ் அப்பையில இருந்தே கடினமா ஒரு உழைச்சுதான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிற அவருடைய உழைப்புங்கிறத வந்து இன்னைக்கு நான் நினைச்சு பார்க்கறேன் அவர் வந்து அந்த செயலன்றிக்கும் ஒரு உதாரணமாக சொல்லலாம் என்னையும் இந்த மேடையில் கொண்டாண்டு அவர் நிற்க வச்சிருக்கிறாரு எனக்கும் அவருக்குமான தொடர்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஸ்டன்ஸாக தான் இருக்கும் இருந்தாலுமே என்னை கூப்பிட்டு இந்த இடத்துலையும் உட்கார வச்சு எனக்கும் ஒரு மரியாதை கொடுத்து குருநாதருங்கிற முறையில் அவருக்கு முத முதல் இப்படி தான் இதெல்லாம் பண்ணணும்னு சில சில விளை விஷயங்கள்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஒரு இன்ஜின் தயாரிப்புங்கிறது எப்படிங்கிறத வந்து இவருக்கு முதல் முத நான் தாங்க சொல்லி கொடுத்தேன் அந்த பெருமைக்குரிய பெருமையை வந்து கடவுள் எனக்கு கொடுத்தாரு நான் கும்புகிற எல்லா சுவாமிகளும் நான் கும்புகிற எல்லா சாய்பாபா சாய்பாபா மற்றும் அனைத்து சாமிகள்கிட்டையும் நான் கேட்டுக்கிறேன் இவர் வாழ்க்கையில் கட்டாயம் ஜெயிக்கணும் இவர் ஜெயிக்கிறதுக்கு கடவுள் நிச்சயம் உதவி பண்ணுவார் இங்கே இருக்கிற அனைத்து பத்திரிக்கை நண்பர்களும் பொதுமக்களும் இவரை வாழ்க்கையில் ஜெயிக்க வைக்கிறதுக்கு எல்லா உதவியும் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் நடிகர் ராஜராஜ அவர்களுக்கும் கதாநாயகி நடித்தவர்களுக்கும் மற்றும் டெக்னீஷியனுக்கும் இந்த படம் வெற்றியுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் வந்து வேற விதமான டென்ஷன்ஸ் இருக்கும் இயக்குநருக்கு வேற விதமான டென்ஷன் இருக்கும் ஒரு ஹீரோக்கு வேற விதமான டென்ஷன் இருக்கும் எல்லா டென்ஷனுமே வந்து ஒரு ஆள் ஒரே ஆள் வந்து ஹேண்டில் பண்றது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம் இயக்குநர்களை கேப்டன் ஆஃப் த ஷிப்னு சொல்லுவோம் இவர் கேப்டன் ஆஃப் த ஷிப்பாகவும் இருந்திருக்காரு செயலர் ஆஃப் த ஷிப்பாகவும் இருந்திருக்காரு ஸோ கட்ஸ் படத்துடைய தயாரிப்பாளர் இயக்குனர் ஹீரோ திரு ரங்கராஜ் அவர்களே பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் அனைவருக்கும் நன்றி வந்த வணக்கங்களை பணிபுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் இந்த இடத்துக்கு வர்றது காரணமாக இருந்த எனது குண்டாய் மோட்டார் இந்தியா லிமிடெடுக்கும் அதன் நிறுவனரான சங் பாங்கு அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப இந்த மேடையில் வந்து நான் நிக்கிறது காரணமே வந்து என்னோட ரெண்டு மகள்கள் தான் அம்மா அப்பா இந்த மாதிரி நிட்டுட்ட பாத்துக்கிட்டு இருப்பே நினைக்கிற என் அம்மா அவர்களுக்கும் ஜாக்வியம்மா அவர்களுக்கும் ஐ லவ் யூ டா என் மனைவி ஜெயபாரதி அவர்களுக்கும் என் தலைமையான நாட்டியை தெரிவித்துக் கொள்கிறேன் இவங்க தான் வந்து என்னை தூக்கி கொண்டு வந்து இந்த ஸ்டேஜ்ல பாட்டி நான் வந்து இருபத்தஞ்சு வருஷமா சினிமாவில் இருக்கேன் எப்படியாவது நடிகராகிடணும் எப்படியாவது நைன்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண என்னோட என்னோட கனவுல இருக்கேன் ஆனால் எங்கே போனாலும் என்னன்னா பணம் பணம்ன்ற ஒரு விஷயத்தை கேட்டு கேட்டு என்னை வந்து சாவச்சிட்டாங்க ஆனால் எனக்கு என்னென்ன ஒரே ஒரு விஷயம்தான் ஆனால் என்னால் பணம் கொடுக்க முடியும் அப்போ ஆனால் ஒரே விஷயம் நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு தான் நான் நின்னேன் அப்போ வீட்டில் கூட எல்லாம் இப்போ எல்லாமே சொல்லுவாங்க ஏன் கொடுத்து தான் ட்ரை பண்ணேன் நாங்கள் நான் ஏன் பணம் கொடுக்கணும் பணம் நான் ஃப்ரீயாக நடிக்கிறேன் எல்லா காஸ்டியூம்ஸ் நான் வாங்கிக்கிறேன் எனக்கு செலவு பண்ண வேணாம் எல்லா சாப்பாடு செலவும் நான் பார்த்துக்குறேன் நான் ஃப்ரீயாக நடிச்சு தரேன் எனக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்தா போதும் ஆனால் யாருமே வந்து அந்த ஒரு அங்கீகாரத்தை வந்து சரியாக கொடுக்கல கூப்பிட்டு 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 அந்த காவேரி வந்து நம்ம ஏவியர் வரைக்கும் இது நான் சுத்தாத இடமே கிடையாது இது கம்பெனி நண்பர்கள் யாருக்கும் கூட தெரியாது டெய்லி ஷிஃப்ட் முடிஞ்சு சாயந்தரமாக ஆச்சுன்னா கிளம்பிங்க வந்துடுவேன் அந்த நண்பர்களை பார்ப்பேன் எங்கேயுமே எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல சிலோகி நானும் சுற்றி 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 பார்த்தேன் அந்த வாய்ப்பு கிடைக்கவே இல்லை ஒரு சூழ்நிலை மன உளைச்சல் பயங்கரமாகி இது மேலே வந்து நம்மளால் வந்து உடம்பாடையும் என்ன வந்து ஒர்க் பண்ண முடியல மனசாலையும் ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு கிளம்பிடுவோம் போதும்னு சொல்லிட்டு கம்மியில் இருந்து விஆர்எஸ் வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன் வந்துட்டு ஒரு சூழ்நிலை சரி ஓகே ஊரு கிளம்பலாம் எல்லாம் ஃபேமிலியெல்லாம் வந்து ஊரில் செட்டில் பண்ணிட்டு போலான்னு ஒரு பிளான் பண்ணும்போது திடீர்னு ஒரு சூழ்நிலை ஏதோ ஒரு நண்பர்கள் வர்றாங்க வந்துட்டு போகலாங்க ஒரு ஷார்ட் பிலிம் எடுக்கிறாங்க நம்ம ஏன் சின்ன படம் எடுக்கக்கூடாது சரி எவ்வளோக்கு எடுக்கலாம் ஒரு பதினஞ்சு லட்சக்குள்ளே எடுக்கலாம் அப்போ நான் ஒரு கனெக்ட் பண்ணுறேன் சரி ஓகே பதினஞ்சு லட்சம் நம்ம ஃபேமிலியை வந்து ஸ்டபிள் பண்ணிடலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினஞ்சு லட்சத்துக்கான ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணுறேன் எனக்கு ப்ரொடக்ஷன் பற்றி பிளஸ் நாலேஜ் இல்லை ஸ்டார்ட் பண்ணுறேன் ஸ்டார்ட் பண்ணி உள்ள இறங்கிட்டேன் வெளியே வந்துட்டேன் தான் அதோட தெரிய ஆரம்பிக்குது பதினத்துக்குள்ளே படம் பண்ண முடியாது காலை வச்சுட்டோம் பின்வாங்க மாட்டாங்க அது என்னோட சின்ன வயசுல பழக்கம் சரிங்க ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா குவாலிட்டி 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 இந்த கலைத்தாய் அந்த யாகத்தில் வந்து கலைத்தாயோட யாகத்தில் எனக்கு எல்லாத்தையுமே போட்டேன் நான் எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன் இந்த கொடுத்துட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல லைஃப்பில் அப்படியும் என் மகள்கள் வந்து அப்பா குடுப்பா பார்த்துக்கலாம் அம்மா என்னம்மா நம்ம பதினஞ்சு லட்சம்லாம் வந்து சப்போஸ் நம்மளை ஏற்றுக்கிட்டாட்டுக்கு பிரச்சனை இல்லை பதினஞ்சு லட்சம் படம் போடுறோம் நம்மளை ஹீரோவாக ஏற்றுக்கிடலான்னு பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு படம் ஓடுது ஓடலாம் ஓகே பதினஞ்சு லட்சம் நம்ம சேஃப் அப்புறம் ஒன்றுன்னா போட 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 மொத்தமா போட்ட அம்மா என்னம்மா என்னால குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன் சின்ன வயசுலேருந்து அம்மா என்னம்மா மொத்தமாக போட்டோம் என்னம்மா நம்மகிட்ட அப்பா விடுப்பா பாத்துக்கலாம் கீழ இருந்தாலும் மேல வந்தோம் நீ நில்லுப்பா இந்த மேடையில ஒரு நாள் நீ பேசுவப்பா அவர் அங்க பாக்கணும்ப்பா அப்படி அம்மா திரும்பவும் சொல்றமா நான் எல்லா ஏன்னா எனக்கு சினிமா பின்னடி கிடையாது அரசியல் பின்னாடி கிடையாது பணம் பணம் கிடையாது ஒரு கடை கூடலூர்னு ஒரு ஊர்ல இட்லி சுத்து சுட்டு வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவோட பையன் தான் அவன் இன்றைக்கி வந்து ஒரு நடிகனா நிற்கிறேன்றது என்னால் நம்பவே முடியல எங்கள் வீட்டில் எல்லோரும் வந்து இங்கே நிறைய பேர் கேட்டாங்க என் வீட்டில் கூப்பிடலன்னு என் மகள்கள் ஒரே வாசனா நான் தேட்டரில் உன்னை பார்க்கணும் அது வரைக்கும் உன்னை பார்க்க மாட்டேன் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண அதே மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ஏன்னா வள்ளிகள் நிறைய சந்தித்தாலும் நிறைய நண்பர்கள் எனக்கு உதவுனாங்க சுவாணி செந்தில் சார் சக்கரவர்த்தி சார் நிறைய பேர் எல்லாருமே அதே மாதிரி ஒர்க் பண்ண எல்லாருமே எல்லாருமே பயங்கரமான ஒரு ஒர்க்கர்ஸ் ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறவங்க மேலே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க பணம் வர சேர வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க இந்த அடித்தட்டு மக்கள் கீழே ஒர்க் பண்ணுறாங்கல்ல டெக்னீஷியன்ஸ் அந்த வழிகளை நான் பார்த்தவண்ணா ஏன்னா நான் ஒர்க் பண்ணதெல்லாம் ஒர்க்கே கிடையாதுங்க இந்த லைட்மென்ஸ் தூக்கிட்டு ஓடுறாங்க பார்த்தீங்களா சான்ஸே கிடையாது ஹேட்ஸ் அப் டூ ஆல் த டெக்னீஷியன்ஸ் ஏன்னா அவ்வளோ பேர் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணும்போது அவங்களுக்கான ரெகக்னேஷன் பார்த்திங்கன்னா அன்றைக்கான சம்பளம் தான் ஏன் அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா பண்ண யாருமே மனசு வரமாட்டேங்குது ஒரு லாபம் வருது அந்த லாபத்துலையே அவங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணுன்னு தோண மாட்டேங்குது இன்றைக்கி நான் என்ன சொல்றேன் நான் ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன் இந்த படத்தை பட் அது நம்பிக்கையில தான் சொல்கிறேன் நடக்குமா நடக்கலான்னு தெரியல இயற்கையாக தான் பார்த்துக்கணும் இந்த படத்தில் எந்த ஒரு லாபம் வந்தாலும் வருமான இயற்கை தான் பண்ணணும் வந்தால் இனிமேல் ஔபிஆர்பி ப்ரொடக்ஷன் எல்லா தயாரிக்கிற எல்லா படத்துலேயும் வர்ற லாபத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இந்த சினிமாஸ் துறை சார்ந்தவர்களுக்கும் தமிழக மக்கள் கஷ்டப்படுற மக்களுக்கும் தான் என்னோடய பங்கு போய் சேரும் அதை தான் வந்து நான் வந்து எல்லாேருமே தெரிஞ்சுக்கேன் அதே மாதிரி இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா இந்த சிறிய முதலீட்டு படங்கள் வந்து இருந்தீங்க அது வந்து ஏன் ஓட மாட்டேங்குது அப்படின்னா ஓட மாட்டேங்குது இல்லை அது வந்து டிக்கெட்டோட ரேட் இருக்கு இல்லையா இப்போ நல்லா அஜித் சாரோட படம் வருது புரியுதுங்களா அவர் வந்து அவரை இரநூறுவா கொடுத்து பார்ப்பாங்க என்ன இரநூறுவா கொடுத்து பார்ப்பாங்க புரியுங்களா அப்போ அந்த இடத்துல வந்து இரநூறுவா கொடுத்து என்னை பார்க்க சின்ன சின்னப்பட்ட தோல்வி தானே அடையும் அப்போ அந்த இடத்துல வந்து நீ டிக்கெட்டு விலையை குறைச்சி பாருங்கள் அங்கே போகிற கூட்டம் அதே கூட்டம் இங்கே வரும் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த நார்மலாக உடம்பு எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் லைஃப்பில் எல்லாருமே கஷ்டங்கள் இருக்கும் வழிகள் இருக்கும் அதை போக்குற ஒரே ஒரு விஷயம் சினிமா மட்டும்தான் சினிமான்ற ஊடகம் மட்டும்தான் எல்லா வழிகளையும் போக்கும் அந்த போக்குறது பார்த்தீங்கப்போ வந்து சினிமா யார் பார்க்குறாங்க அப்படின்னா அப்புறம் மில்லி கிளாஸ் மிடில் கிளாஸ் தான் வந்து வீக்லி ஒட்ஸ் படத்து போகிறாங்க மிடில் கிளாஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் பிளான் பண்ணுறாங்க ஏன்னா இரநூறுவா டிக்கெட்டு நாலு பேர் போனால் எரநூறுவா அது உள்ளே போன ஸ்நாக்ஸ் வந்து எல்லாம் சேர்த்து ரூபா வந்துருவா அவங்க வந்து பிளான் பண்ணுறான் அப்போ லோயர் கிளாஸில் இருக்கிறவங்க யாருமே படம் பார்க்கறதே கிடையாது வழிகள் அவங்களுக்கு எப்படி போகும் போகாதுல்ல ஸோ முன்னாள் முதல்வர் புரட்சித்திலே அம்மா அவர்கள் ஒரு திட்டம் முன்னாடி போடுறதா கேள்விப்பட்டேன் அது ஆச்சான்னு எனக்கு தெரியல அதே மாதிரி இந்த தேட்டரை வந்து அவங்க எடுத்து நடத்துகிற மாதிரி சொல்லியிருந்தாங்க போல பட் அது சரியான டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியல நான் என்ன ஏன் கோரிக்கை வைக்கிறேன்னா மாண்பயு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு என்னோட தாழ்மையான கோரிக்கை என்னன்னா இந்த ஐம்பது ரூபா டிக்கெட்டுக்கு வர்றதுக்கு என்ன வழிகள் பண்ணணுமோ அதை தயவுசெய்து பண்ணுங்க ஏன்னா இதை வந்து நான் வந்து ஒரு பிச்சையாக கேட்குறேன் நான் கலை பிச்சையாக கேட்குறேன் நான் ஏன்னா அவ்வளவு ஒரு சிறிய முதலீட்டு படங்கள் வந்து வெளியே வராமல் ஒரு தாயின் கருவறையிலிருந்து வெளியே வர முடியும் துடிக்கிற நான் துடிக்கிறாங்க அவ்வளவு படங்கள் வெளியே அவங்கள எப்போ வர்றது வெளியே கரெக்டா ஒவ்வொரு வாரம் வீக்லி ஒன்ஸ் இப்ப தலைப்படம் வருது அப்புறம் ரெட்ரோ வருது சூரியசர் படம் வருது இது இப்ப இடையில நாங்க எப்பதான் வந்து படங்கள் தயாரிக்கிறது எல்லாருமே வந்து வாய் வாரத்தை சூடுறாங்க அது எங்கேயும் பழி ஒரு நடக்க மாட்டேங்குதா எல்லாருமே வந்து வந்து இன்னைக்கு டிக்கெட் விலை போறீங்க இப்ப வேற என்ன சொல்றோம்னா இப்ப வந்து மாண்பு தமிழக முதல்வர் மு ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நீங்க நினைச்சா ஒரு படம் பார்க்கணுன்னா ஃபாரினில் போய் தனி ஃப்ளைட்டில் கூட போய் பார்க்க முடியும் அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலை இருக்குது ஆனால் ஏழை எளிய மக்கள் மன மன உளைச்சத்தைங்கிறது எங்கே போவாங்க படம் பார்க்க வழி இல்லையே மக்களாட்சியை வந்து கொடுக்கணுன்னா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்ல ஆனால் தயவு செஞ்சு இந்த டிக்கெட்டு விலையை வந்து நீங்கள் குறைக்கிறதுக்கான வழிகளை பாருங்கள் ஏதாவது தவறாக பேசியிருந்தா என்னை செஞ்சு மன்னிச்சிருங்க ஏன்னா வந்து இந்த குரல் அங்கே கேட்குமா அப்படின்னு தெரியல கேட்டு இதற்கு நீங்கள் வந்து பதில் அளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படி பதில் அளித்தால் மட்டுமே இங்கே மக்களாட்சி நடக்குதுன்னு ஒரு அர்த்தம்ன்றது மாதிரி நான் பதிவு போடுறேன் நான் ஏன்னா அவ்வளவு ஒரு சினிமா துறை வந்து ரொம்ப நலிவடைஞ்சிருக்குது அது சினிமா துறை மேலும் மேலும் வரணும் கலை மேலும் வளர வேண்டும் என்று வாய்ப்புகளுக்கு அனைவருக்கும் நன்றி கூறி விரைவு நன்றி தற்போது மேடையில் இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் படக்குழுவினர் அனைவரும் இணைந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ளும் தருணம் சோ போட்டோகிராஃபர்ஸ் போட்டோஸ் எடுக்கணும்னா தாராளமாக தாராளமா